பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற வீடற்றோருக்கான காப்பகம். இந்த தெருவழியாக பலமுறை நான் வந்திருக்கேன். ஆனால் இது போல் ஒரு காப்பகம் இருக்குது என்று தெரியாது. அதனால் இங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன். சுமார் 35 பேர் இங்கே உள்ளே இருக்கிறாங்க. அந்த 35 பேருக்கும் அன்னதானம் 3 வேளைக்குமே கொடுக்குறாங்க. எல்லா வசதியும் இருக்குது. படுத்துக்கிறதுக்கு, வெளியில் காத்தாடுறதுக்கு, தூங்கிறதுக்கு, பேசுறதுக்கு. இது யார் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. யாருன்னா தமிழக அரசு இந்த பில்டிங்கை அவங்க சொந்தப்படுத்தி கொண்டு அதை வந்து இந்த முதியோர் காப்பகத்தை அவங்க வச்சு நடத்துகிறாங்கங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, ஆனந்தமாக இருந்தது. இது எந்த இடத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா பல பேர் இருக்காங்க, ஆணும் இருக்காங்க, பெண்ணும் இருக்காங்க. அதை பார்த்தேன். அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். வேறு யாராவது தகவல் வேண்டுமென்றால் இங்கே நாடி இந்த இடத்தை தெரிந்து கொண்டு இங்கே வசதி இருந்தால் அவர்களுக்கும் இந்த காப்பகத்தில் அவங்களுக்கு இடம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதனுடைய அட்ரஸ் நான் வேறு எடுத்து வாங்கித்தரேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓ, இது ரெண்டா தில்லை நாயகம் தெருவா? ஆமாம் அப்படின்னு தான் போட்டிருக்கு. அம்மா, அந்த தெரு பேர் என்னம்மா?
4வது தெரு.
தீட்டித்தோட்டம் 4வது தெருவா?
4வது தெரு.
சரி சரி.
என்ன வேணும்ப்பா?
இல்லை கேட்டேன், தீட்டித்தோட்டம் 4வது தெருவா? ரொம்ப நன்றிம்மா, நன்றி. ரைட்.